ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி 40 கிலோ அரிசி, 40 கிலோ கறி, 80 கிலோ மொத்தம் ஒரே வட்டாவில். இந்த மாதிரி அதிகமாக செய்யும் போது அந்த கம்பி அடுப்பு ஹைட்டாக இருக்கணும். கீழே செங்கல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? ஏன்னா நமக்கு அனல் அதிகமாக கொடுப்போம். அந்த அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக தீச்சல் பிடிக்கும். அதே போல் அதிக அளவில் பிரியாணி செய்யும் போது பெரிய நல்லா ஸ்ட்ராங்கான கம்பி அடுப்பாக இருக்கணும். நீங்கள் வைக்கிற இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் கம்பி அடுப்பு சரியில்லைன்னா செங்கல் 24 கல், ஒரு அடுக்கு 8 கல் அடுக்கணும். இந்த மாதிரியான ஃபிசிக்கலான வேலைகளால் தான் ஒரு நல்ல ஒரு முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். இந்த 80 கிலோ செய்கிறதுக்கு 80 கிலோ அளவுக்கு வட்டா எடுத்துக்கிட்டேன். எப்பவும் போல் முன்னாடி 1 லிட்டர் நெய்யில் 1/2 லிட்டர் நெய் சேர்த்து 40 கிலோ அரிசி கூட 40 கிலோ கறி சேர்க்கறதுனால 8 லிட்டர் எண்ணெய் ஊற்றணும். அதில் 1 லிட்டர் எண்ணெய் குறைச்சி 7 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டிப்பூ, பிரெஞ்சு இலை. எல்லாருமே இதை வந்து ஒரு ஒரு மாஸ்டரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஆனால் இதோட அளவு கரெக்டாக எப்படி இருக்கணும்னா, பட்டை கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும், அதுக்கு கீழே ஏலக்காய், அதுக்கு கீழே கிராம்பு, அதுக்கு கீழே சோம்பு, அதுக்கு கீழே அன்னாச்சிப்பூ, மராட்டிப்பூ, பிரெஞ்சு இலை. இதனுடைய அளவு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக சூப்பராக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இன்னும் சொல்ல மறந்துட்ட வார்த்தைகளையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நம்ம அதிகமாக கிலோ செய்யும் போது பெரிய வட்டா எடுத்துப்போம். அதில் எண்ணெய் ஊற்றும் போது சரியான முழுவதுமே எண்ணெய் இருக்காது, நடுவில் எண்ணெய் இல்லாமல் ஓரமாக நிற்கும். அப்போது அதிக ஹீட்டு கொடுக்கும்போது அந்த இடத்துல ஒரு கருப்பாக லேயராக தீச்சல் பிடிச்சி வந்துச்சுன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் எப்படி செஞ்சாலுமே சாதம் தீஞ்சிடும். அதனால் எண்ணெய் ஊற்றின உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வெங்காயம் போட்டுடுங்க. வட்டா முழுவதும் எண்ணெய் இருக்குன்னா நீங்கள் நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் சேர்த்துக்குங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தீச்சலே வரக்கூடாது. அப்படி தீஞ்சிடுச்சுன்னா நம்மளுக்கு வாசனையும் கிடைக்காது, அந்த சுவையும் மாறிடும். அப்புறம் எப்பவும் போல் வெங்காயத்தை சேர்த்து அதை பொன்னிறமாக வதக்கணும். எல்லாத்த விட முக்கியமான ஒரு விஷயம், அதாவது அதிக அளவில் பிரியாணி செய்யும் போது விறகு அனல் பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா அனல் கொடுக்குற விறகாக, காஞ்ச விறகாக எடுத்துக்கணும். முக்கியமாக சவுக்க விறகு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான அனல் பதம் கிடைக்கும். நம்ம செய்முறை எப்போவுமே சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு 3 தடவை அலசி அதை வடிகட்டி எடுத்துட்டு இது கூட தயிர், லெமன் சாறு, உப்பு, மசாலா. அதாவது நான் எப்பவும் சொல்கிறதா, இடத்திற்கு தகுந்த மாதிரி தான் பிரியாணி. நான் கிராமத்து சைடில் செய்யும் போது கொஞ்சமாக மசாலா சேர்த்துப்பேன். இதுவே நல்லா ஒரு சிட்டி சைடு செய்யும் போது மசாலாவே சேர்க்க மாட்டேன். ஏன்னா அங்கங்கே ஒரே செய்முறையில் பிரியாணி செய்கிறது கிடையாது. எல்லோரும் மாதிரியும் நான் மசாலாவே சேர்க்க மாட்டேன், நான் இப்படி தான் செய்வேன், நான் வெறும் 400 கிராம் வெங்காயம் போட்டு தான் செய்வேன்னு சொல்ல வரல. நான் என்ன செய்கிறேனோ அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன்.
அதுக்காக மசாலா சேர்க்கணும்னு சொல்ல வரல, மசாலா சேர்க்காமல் செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இந்த கறி கூட முன்னாடி அந்த உப்பு, தயிர், எலுமிச்சை சாறு, மசாலா போட்டு பிசைஞ்சு ஊற வைக்கும் போது கறியில் ஒரு தனி சுவை கிடைக்கும். அது இல்லாமல் சீக்கிரமாக உடையாது. அதிக அளவில் அரிசி சேர்த்து கறி சேர்க்கும் போது ரொம்ப நேரம் நம்ம வேக விட்டாலும் சரி, வதக்கினாலும் சரி, தண்ணி கொதிக்க வச்சாலும் சரி, கறி உடைஞ்சிரும். வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்புறம் வெங்காயம்னா பொன்னிறம் வதக்கணும். அதுக்காக ரொம்ப பொன்னிறமாக பகோடா மாதிரி பவுட்ரு மாதிரி ஆக்கிடக்கூடாது. நமக்கு பொன்னிறம்ன்றது அந்த வெங்காயம் கார்னர் ஓரம் நமக்கு செவந்து வரணும். அப்போ தான் நமக்கு அந்த மசாலா கிடைக்கும், அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த வெங்காயத்தை கூட புதினா மல்லித்தழை சேர்த்து வதக்கினா அதோடய ஃப்ளேவரும் நல்லா கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் புதினா தழை மாற்றியும் சேர்க்கலாம். வீடியோவை பாருங்கள். நான் அரிசியை முன்னாடியே நல்லா 3 முறை அலசி அளந்து ஊற வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம பிரியாணி வேலை எது செய்கிறதுக்கு முன்னாடி அரிசியை அளந்து ஊற வச்சுட்டு செய்யுங்க. அப்புறம் இங்கே இஞ்சி பூண்டு சாந்து, அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்குறோம். இங்கே அனல் அதிகமாக வதக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அடி பிடிக்கிற மாதிரி வதங்குற மாதிரி இருந்தால் உடனே அந்த இடத்துல தயிர் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதாவது நம்ம எந்த அளவுக்கு அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு கிடைக்குதோ அப்போ தான் நமக்கு நல்ல வாசனையும் சுவையும் கிடைக்கும். பிரியாணி செய்வதற்கு அளவும் செய்முறையும் விட ஃபிசிக்கலான வேலை, அதை நேரடியாக செய்கிற வேலைனால் மட்டும்தான் நல்ல ஒரு முழுமையான பிரியாணியும் ருசியான பிரியாணியும் உருவாக்க முடியும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளியை சேர்த்து தக்காளி கூடவே நான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துப்பேன். ஏன்னா தக்காளியை எந்த அளவுக்கு நம்ம குழைக்கிறோமோ அந்த அளவுக்கு கலர் கொஞ்சம் கிடைக்கும். அது கூடவே அந்த தனி மிளகாய் தூள் சேர்த்து நம்ம வதக்கும் போது நல்ல பிரியாணி நேச்சர் கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் எண்ணெய் கூட நீங்கள் இந்த தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது சீக்கிரமாக வெங்காயம் பிளாக்காக ஆகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே அடி பிடிக்கிற மாதிரி ஒரு தன்மை வரும். அது இல்லாமல் இந்த இடத்துல நமக்கு எண்ணெய் தான் இருக்குது. அதனால் இங்கே சேர்க்கும் போது நமக்கு சூப்பரான பிரியாணி கலர் கிடைக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதிகமான தக்காளி அதிகமான தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது மட்டும்தான் கலர் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு 5 கிலோ பிரியாணி செய்கிறோம். அங்கே ஒரு 30 கிராம் 40 கிராம் அதிகபட்சம் 50 கிராம் தனி மிளகாய் தூள் சேர்ப்போம். அதனால் நமக்கு அந்த இடத்துல கலர் கிடைக்காது. ஆனால் கலரே வேணாம் அப்படின்னா சேர்க்க தேவையில்லை. இல்லை பிரியாணினா ஃபஸ்ட்டு நமக்கு பார்ப்பது கலர். அந்த கலர், அந்த வாசனை, இதுதான் நமக்கு அந்த நாடி நரம்பு துடிச்சு வெடித்து அப்படியே சாப்பிடணும்னு ஒரு ஆர்வத்தை உருவாக்குது.
இதுக்கு நம்ம அடிமையாக இருக்கோம். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், எவ்வளோ ரெட்டிஷாக அப்படியே சூப்பரான கலர் கிடைக்குது. நான் அந்த புதினா மல்லி தழை சொன்னேன்ல, இந்த இடத்துல ஒரு கொஞ்சம் அளவுக்கு சேர்த்து வதக்கினீங்கன்னா இன்னும் நல்லா வாசனை கிடைக்கும். ஆனால் நீங்கள் தக்காளி வதங்கி குழையிறதுக்குள்ளே நீங்கள் மல்லி புதினா சேர்த்து குழைச்சிடணும். நீங்கள் தண்ணி கூட சேர்த்திங்கன்னா குழையாது, அது இலை மாதிரி அப்படியே அங்கங்கே இருக்கும், அதோடய வாசனையும் நமக்கு கிடைக்காது. இந்த தக்காளி நல்லா குழஞ்சி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அந்த கறியை சேர்த்துக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, கறியை ஊற வைக்கணும். கறியை மசாலா கூட அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது. அந்த மசாலாவும் கறியும் ஒன்றா சேர்ந்த உடனே அளவு தண்ணி ஊற்றணும். அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் தண்ணி கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்துடணும். ஏன்னா நமக்கு கறி மசாலா கூட வேகவும் கூடாது, தண்ணியில் கொதிக்கவும் கூடாது. நீங்கள் இதை ரொம்ப நேரம் செஞ்சீங்கன்னா கறி உடஞ்சிரும், உங்களுக்கு முழுசாக கிடைக்காது. இப்போ ஒரு அளவு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, இதில் 4 பாத்திரம் அரிசி வந்துச்சு. ஒரு பாத்திரத்துக்கு 1.5 பாத்திரம் கணக்கு. ஆனால் 4 பாத்திரத்திற்கு 6 பாத்திரம் தண்ணி ஊற்றணும். நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போது அரிசிக்கு ஈக்குவலாக கறி சேர்க்கும் போது அரை பாத்திரம் குறைச்சிக்கணும்னு சொல்லுவேன். ஆனால் 30 கிலோவுக்கு மேலே செய்கிறீங்கன்னா அரிசிக்கு சமமாக கறி சேர்க்கும் போது நீங்கள் 3/4 பாத்திரம் அளவுக்கு தண்ணி குறைக்கணும். இங்கே 4 பாத்திரம் வந்துச்சு, நான் 5.25 பாத்திரம் தண்ணி ஊற்றினேன். இன்னும் புரியணும், தெளிவாக தெரியணும்னா புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பிரியாணி வீடியோ. நான் என் அளவு சரியானது, நான் தான் பெரிய மாஸ்டர் அப்படின்லாம் சொல்லி போடலை. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக மட்டும்தான் என் வீடியோ. ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் செய்கிற சின்ன சின்ன தவறுகள், அவங்க என்னென்ன மாற்றிக்கணும், எப்படி கடினமாக உழைக்கணுன்றதை நான் சொல்லி கொடுக்க வரேன். இப்போ பாருங்கள், கொதி வந்துடுச்சு. ஆனால் ஒரு சைடாக கொதிக்குது. இதை உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் நான் கொதிக்க விடுறேன். நல்லா பாருங்கள், அனல் நம்ம இன்னும் வந்து அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் அதிக அளவில் பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு சைடு கொதிச்சா அரிசி சேர்த்த உடனே அந்த பக்கம் சீக்கிரம் வெந்துடும், ஒரு பக்கம் வேகாது. இந்த மாதிரி தண்ணி லேசாக கலைச்சி விட்டு அந்த அனலை சரிப்படுத்தி இப்போ பாருங்கள், தண்ணி நடுவில் கொதிக்குது. இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். சும்மா ஒரு கிலோவுக்கு 400 கிராம் வெங்காயம், 400 கிராம் தக்காளின்னு சொல்லி அளவில் நம்ம 1 கிலோ 2 கிலோ செய்கிறது பிரியாணி கிடையாது. வளர்ந்து வரும் மாஸ்டர்களே, நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு நீங்கள் செஞ்சாதான் நல்ல ஒரு பிரியாணி செய்ய முடியும், ஆர்டர் அதிகமாக வரும். இப்போது நடுவில் கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இங்கே 40 கிலோ அரிசி சேர்க்குறேன் இல்லையா, இந்த மாதிரி அரிசியை கொட்டிட்டு கீழே பாருங்கள், பாதி அரிசி தண்ணியில் இருக்குது, பாதி அரிசி மேலே இருக்குது. சில பேர் இதை கூட ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் சீக்கிரம் கிளற மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க, அதிக ஹீட்டு தண்ணியில் அரிசி கொட்டும் போது கீழே இருக்கிற அரிசி உடனே நமக்கு நீர் இழுத்து வேக ஆரம்பிச்சிடும். நீங்கள் கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டால் கூட உங்களுக்கு அரிசியோட பதத்தில் அன்ஈவன் ப்ராப்ளம் வரும். அது இல்லாமல் இந்த தொடச்சி போடுறோம் இல்லையா, அந்த வடிக்குடையில் அந்த அன்னக்குடையில், அதையும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் தொடச்சி போட்டுடணும். அதை பொறுமையாக தட்டி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு சில அது பார்க்கும்போதே தெரியும். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நிறைய ஜாம்பவான் மாஸ்டர்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய மாஸ்டர்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் எந்த ஒரு குறையும் சரி, அவங்களுடைய வேலைகளும் சரி, நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேன். அந்த கஷ்டத்தை ஏன் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக சொல்ல வந்திருக்கேன். நீங்கள் நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு தப்பு தப்பாக கூட பண்ணுறீங்க. ஆனால் எனக்கு அது ஒரு பெரிய விஷயமாகவே தெரியல. ஏன்னா என்னால் ஒரு 10 மாஸ்டர் வளர்ந்தாங்க, கற்றுக்கிட்டாங்கன்னு தான் அதுவே எனக்கு அந்த சந்தோஷம் போதும். இப்போ பாருங்கள், அது எவ்வளோ அழகாக நடுவில் கொதிக்குது பாருங்கள். அப்போது நம்ம அரிசி அதிகமாக செய்யும் போது நம்ம ஒரு வாட்டி 2 வாட்டி தான் தட்டு போட்டு மூடணும். அதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடக்கூடாது. அதை கிளறி கிளறி, அதாவது அந்த கரண்டி எல்லா பக்கமும் சாதத்தை பெரட்டி பெரட்டி விடணும். ஒரு சைடு கொஞ்சமாக நின்னா கூட அந்த இடம் அரிசியாக இருக்கும், ஒரு படம் வெந்திருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஒன்று குத்தல் மாதிரி வந்துடும். அப்புறம் அந்த அரிசி கொதிக்கும் போது அந்த அரிசியும் நீரும் இழுக்க இழுக்க ஒரு பாதி அளவு வந்த உடனே நீங்கள் அனல் பதத்தை எடுக்க ஆரம்பிச்சிடணும். நான் எல்லா வீடியோவிலும் அனல் பதத்தை எடுக்கணும் உடனே சட்டனாக அப்படியே டக்குன்னு எடுக்கிறது கிடையாது. அந்த ஹீட்டை பொறுமையாக குறைக்கணும். ரெண்டு ரெண்டாக ஒன்று ஒன்றா அந்த நீரும் அரிசியும் ஒன்றா சேர சேர அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கணும். கடைசியாக தம் போடும்போது நின்று நிதானமாக அப்படியே பொறுமையாக நம்ம செய்யும் போது தான் தீச்சலே இல்லாமல் ஒரே பதமான பிரியாணியை சூப்பராக எடுக்க முடியும். இப்போது அந்த அரிசி நீரும் ஒன்றா சேர்ந்துடுச்சு. இங்கே கடைசியாக அந்த நெய், புதினா மல்லித்தழை நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த பிரியாணியில் எந்த அளவுக்கு கனத்தை அதிகமாக நம்ம, அதாவது அதிக அளவு அரிசியை சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நீர் பக்குவம், அந்த நீர் மாதிரி கொதிக்குது பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் ரொம்ப ட்ரையாக போட்டிங்கன்னா தம் போடும்போது அரிசி அந்த சாதம் வந்து ரஃப்பாக இருக்கும், உடையும். இதேமாரி நீங்கள் சொத சொதன்னு நீரோடு போடும்போது அந்த நீரை இழுத்து உபிரியாகும், உதிரியாகும். உங்களுக்கு நல்ல ஒரு ருசியான பிரியாணி கிடைக்கும். செல்லு ரொம்ப சூடாயிடுச்சு. இதுக்கப்புறம் அதுவாக ஆஃப் ஆகிடுச்சு. என்னால் வீடியோ எடுக்க முடியல. பிரியாணி பாருங்களேன், நல்ல உதிரியாக சூப்பராக நமக்கு அப்படியே பிளேட் அடித்து கொடுக்கும்போது அவ்வளோ பார்க்கவும் சரி சாப்பிடவும் சரி நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். எங்கோ வளர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் மாஸ்டர்களுக்கு இந்த மாதிரி அளவு, செய்முறை, ஈஸியான விளக்கம் தேவைப்படுகிறது. நீங்களும் என்னாலும் நீங்களும் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என்னுடைய சேனலோட போய் பாருங்கள். நிறைய வெஜ் ஐட்டம் நிறைய போட்டிருக்கேன், தெளிவாக போட்டிருக்கேன். ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.